Hi friends, welcome to TNPSC MathWizard. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரிசையில் விடுபட்ட உறுப்பு எது? X, E, V, G, dash, L இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது விடுபட்ட உறுப்பு டேஷ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ABCD Z வரைக்கும் எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டு அதுலேருந்து நம்ம எக்ஸுக்கும் ஒரு ஒரு இது தனித்தனியாக விட்டு இருக்குது. எக்ஸுக்கு விக்கு, விக்கு டேஷ்க்கு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு இக்கு G எல்லுக்கு எத்தனை டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். இலேருந்து ஜிக்கு +2 வருது. அதுலேருந்து எக்ஸ்லேருந்து விக்கு -2 வருது. அப்போ ஜிலேருந்து எல்லுக்கு +5 வருது. அப்போ இங்கே வந்து -5 வரும். இப்போ விலேருந்து -5 எல்லுக்கு வந்து, அதாவது 22 - 5 வந்து 17. 17 வந்து Q தான் இருக்குது. இதோட ஆன்சர் வந்து Q. Question பார்க்கலாம். கீழ்கண்ட தொடரில் அடுத்த உறுப்பை காண்க. 2L, 2E, 4K, 4F, 8J, 8G question mark கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா 2 2 4 4 8 8 இருக்குது. இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும். இப்போ வந்து 8ஐ வந்து 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 16 கிடைக்கும். அடுத்தது எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு இது வந்து ஒவ்வொரு அடுத்தடுத்த எழுத்தாக வருது. அதாவது எல்லேருந்து கேக்கு அடுத்தது, கேக்கு அடுத்தது ஜே, ஜேக்கு அடுத்தது என்ன வரும்? ஐ வருமா? அதனால 16 I தான் இதோட ஆன்சர். இதுக்கு அடுத்தது கேட்டாங்கன்னா 16 ஹெச்ன்னு வரும். டேஷ் தான் கேட்டிருக்காங்க. அதனால 16 I தான் இதோட ஆன்சர். என்னால் நான் வீடியோ போடலை. இனிமேட்டு வீடியோ கண்டிப்பாக டெய்லி வரும். யாரும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.